அத்தா, உங்க மனைவி கற்பகவல்லி மனமார வாழ்த்து அத்தா.
கற்பகவல்லி சீர சிறப்போடி சிரித்த முகத்தோடி சந்தோஷமா வாழ வேண்டும்.
சொல்றா.
டேய் டேய் தூக்குடா ஐயாவை.
டேய், என்னடா பண்ணீங்க? டேய்,
என்ன பண்ண
ஜாடி திருச்சிதான் பார்த்தேன்.
அந்தாலே வண்டி வண்டியில போய் வீஞ்சு எழுதி இடுப்பு சைலண்ட் இடுப்பு ஓடிச்சுன்னு வந்து நிக்கிறான். அந்த ஆளு பத்தாவதுக்கு லீவு வேற கேட்டா கொடுக்க மாட்டேன்னு எப்படியோ வந்து ஆடி கிடக்குறான்.
நீ அடிபடுங்க பாரு கால் ஐயா. டேய்
இப்ப ஊர்ல படா சொல்லு, நீ படா சுட்டியா? படா சுட்டுங்க, நான் படா அதுதான் இந்த கரமாந்தத்துக்குலாம் நான் வர்றது கிடையாது.
ஏய் எதுடா என்னடா பேசுற? டேய்
டேய், என்ன நடக்குதுங்க?
ஓ ஆ நீ நான் தான் நடக்கிறோம்.
டேய், நீங்க நானும் நடக்கிறது யாரும் கேட்கல.
ஆ அரண்மனை காட்சி.
இது என்ன காட்சி? அரண்மனை காட்சி. ஏண்டா இது என்ன நூறு நாள் ஏரி வேலையா நடக்குது?
ஓ ஓ ஓ
நூறு நாள் வேலைடா ஏரி வேலையா நடக்குதுங்க?
ஆ அந்த ஏரி வேலையில போய் அந்த தாய் குழுலாம் அப்படியே ஜென்மத்தை உடைக்குதா?
டேய், பெண்களை பத்தி தரக்குறைவான வார்த்தை என்னைக்குமே பேசப்படாது.
இல்லைன்னா மட்டும்
டேய், பெண்கள் வந்து பூமாரி.
யார் நீங்க?
பெண்கள் வந்து என்னைக்குமே இழிவான வார்த்தைகள் பேசக்கூடாது. ஏண்டா
கொடுப்பாங்க கொடுப்பாங்க. ஆ
பெண்கள் நாங்க ஜென்மத்தை என்ன உழைக்கிறேன்டா, உழைச்சு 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 சுடுகாடு நாங்க போய் சேர்ற வரைக்கும் எங்க கட்டை அப்படியே தேஞ்சு போடுறான்.
யார் நீங்க? ஆ சேர்ற வரைக்கும் யார் நீங்க?
ஆமாண்டா.
ஆ நல்லா ரேஷன் கார்டு என்ன பேர்ல மாதிரி இதை தேஞ்சு போய்க்கிறோம்.
நான் நானா நீயா?
அதான்.
டேய், பெண்கள் நாங்க நாலு மணிக்கெல்லாம் எழுந்து சாணி போடுறேன்டா.
ஓ நீ மட்டுமா போட போற? இருக்கிறவங்க எல்லாரும் தான் போட போறாங்க. நாலு மணி சாணி சாணியா?
அவதானா?
ஓ
டேய், நான் எந்த சாணி சொன்னா நீ எந்த சாணி பத்தி?
எந்த சாணி சொல்லிக்கிற?
ஏய், மாட்டு சாணிடா, கரிசி தெளிக்கிறோமே.
மாட்டு சாணமா?
ஆமாண்டா.
அந்த சாணத்தை தான் நான் கூட சொல்லிக்கிறேன்.
ஏய், கரிசி தெளிக்கிறோமா, பெருக்கிறோம், வாடுறோம், கோலம் போடுறோம், தண்ணி எடுக்கிறோம், துணி துவைக்கிறோம், சாப்பாடு செய்யறோம், பில்லு தர்றோம், எல்லா வேலையும் முடிச்சுட்டு இந்த ஏரி வேலைக்கு போற பாடுக்குது.
ஆ ஆ
எங்க பாடு அப்படியே வள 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 வளன்னு போயிட்டு பாய்.
யார் உங்களுக்கு?
ஆமா.
நீ சொல்றதெல்லாம் அந்த காலத்துல இருக்கிற பெண்கள் ஏன் செய்யறாங்க? கனவு எழுந்துக்கு முன்னாடி. இப்ப இருக்கிற பொம்பளைங்க யாரு ஏன் செய்யறாங்க உங்களுக்கு?
ஏன்?
காலையில ஆறு மணிக்கு எழுந்திருக்குது. ஆம்பளை எங்க இருக்கிறான்? பத்து பாய் சுட்டாது, மூஞ்சி கைவாது, நடுத்தருக்கு நீட்டா ஓட வேண்டித்தான். ஓடி சொன்னாங்க வாய ஆண்டாலே போட்டோ எடுத்துட்டாங்க எடுத்துட்டாங்க, நீ உடனே எடுக்கலாம்.
ஆ
போய் போட்டோ எடுத்துட்டு பத்து மணி மாதிரி கெடு வரதுன்னு ஏறு உள்ள இறங்கும். அங்க ஆறு மணி நேரம் விட்டு தோண்டும். ஆனா அரைபாண்டு மண்ணு தேடாது. இதுக்கே பத்து பேருக்கு வேற ஒரு குரூப்பு. பத்து பேர் சேர்ந்தாலும் நீ ஊர்ல ரெண்டு குடும்பம் கட்டு போச்சுன்னு அர்த்தம்.
டேய், இப்ப இருபது பேர் சேர்ந்தா தான் ஒரு குரூப்.
எடு செருப்பா நீ நாலு குடும்பம் கட்டு ஊர்ல நல்லா மரத்துல பார்த்து உட்காந்து வேண்டியதா குரூப் குரூப்பா. ஒரு குரூப்ல பாரு வாய் சமாக்குதா, ஐயோ அவன் அவனை வச்சுக்கிறாளாண்டி அப்படின்றது.
ஆ
இந்த குரூப்ல பாரு ஐயோ இவன் அவனை வச்சுக்கிறாளாண்டின்றது. ஆனா ஒண்ணுமா இதெல்லாம் உக்காந்து சொல்றா பாரு, அவன் எவனை வச்சுக்கிறான்னு தெரியாது.
டேய், யாருனா எங்கனா வச்சுக்கிட்டான் அது அவங்க அவங்க சௌகரியம். அதை பத்தி பேசுறதுக்கு நமக்கு வரல. இப்படி யார வச்சிருக்கிற?
கலவு பக்கத்துல பெண்ணகர்ல உங்க அம்மால வச்சுக்கிறேன். உங்க அம்மா இது அண்ணன் நட அப்படிதான் நடப்பா.
நம்ம அப்படிதான் நடக்கிறானா?
அது வெத்தலை பாக்கு ஐயோ வேணாம் வேணாம், டேஞ்சரஸ் ஆகும்.
கொஞ்சம் வீட்டு வரைக்கும் வந்து வாயா. ஏய், அட யாரா? டேய், வேலைக்கு போடா.
அவங்க தான் வேலை இல்லைன்றாங்கன்னா என்னத்து நோய் கேட்டான். இல்ல வேலை இல்லைன்றாங்கன்னா டீசெண்டா உள்ள போனோம். அது விட்டு இங்க பார்த்தா முறிக்க வந்து கையில வச்சுக்கணும்.
யார்
யார் அளவடிப்பாங்க?
யாரா கேட்டா? ஏய்
அவனா வேண்டி பார்த்தேன்.
ஏண்டா பகல் பல்ல ரெண்டு பேரும் வேலை செய்றீங்க, வேலையில போடானா ரெண்டு பேரும் தான் உள்ள போனோம்.
ஓ
அமைதி அமைதியா
அவனை உள்ள அனுப்பிச்சிட்டு நீ என்ன பண்ண போற?
அவன் வயசுல பெரிய பையன் மாக்கக்கூடாது.
யார் சொன்னது?
நான் சின்ன பையன், நான் பார்த்த கேஸ் கிடையாது.
ஏய், நீ பார்த்தா கேஸ் இல்லைன்னு யார் நான் சொன்னது?
என்ன பையனா?
நம்ம தீர்ப்பு நம்மளே தான் மாட்டிக்கணும்.
எப்படி?
எவனா கூட்டு பாரு, ஆடா ஒரு பஞ்சாயத்துக்கு வரான்னு கூட்டு பாரு. எவன் கோட்டை கவனு வருவான், எவனும் வரமாட்டான். கோட்டை வாங்கி கொடுத்தா தான் வருவான். அதை வாங்கி நம்மளே சாப்பிட்டு நம்மளே பண்ணிடணும். ஏன் நம்ம அவனுக்கு வாங்கி கொடுக்கணும்?
பேசுப்பா பேசுப்பா.
டேய், நீயா தப்பு பண்ணிட்டு நீயா பஞ்சாயத்து பண்ணினா செல்லாது. நீ தப்பு பண்ணிட்டு அடுத்தவனுக்கு ஒரு குவார்டர் வாங்கி ஊத்தி அவன் போதையான பிறகு அவன் ஒரு நாலு வார்த்தை வந்து உனக்கு பஞ்சாயத்து பண்ணாதான் அது பஞ்சாயத்தாவே தெரியும்.
இப்படிதான் போன வாரம் நிலத்தை பிடிச்சுன்னு ஒருத்தர் வாடான்னு ரெண்டு குவார்டர் வாங்கி கொடுத்து எங்க வந்தான் அவன்? வாங்கி கொடுத்தா அங்கேயே புளிய மரத்திலே பத்துக்கிறான். ஏன் பஞ்சாயத்தே பண்ணல.
ஏண்டா உன்னை யாரும் ரெண்டு வாங்கி கொடுத்து சொல்லியா?
நல்லா நல்லா பேசுவான், தெம்பா பேசுவான், ரெண்டா வாங்கி கொடுத்தேன். அவன் எங்க வந்தான் பஞ்சாயத்து பண்ணான்.
இன்னொன்னு வாங்கி கொடுக்க தானே
அவன் இன்னொன்னு வாங்கி கொடுத்தா அது ஒரு நாளே நான் ஈஸ்ட் போய் போனேன் அவன் வீட்டுல.
அவதாரம் கொடுத்தா பீடியா பீடா. ஏய், ஒரு வாரம் லீவு போ.
ஒரு வாரம் லீவு பத்துமா?
என்னடா வாயை போலங்கிற அத்தா?
ஏய்,
ஏண்டா என் கணவர் அத்தானு கூப்பிட்டேன், உன்னையும் அத்தானு கூப்பிட்டேன்.
என்ன? ஆ, இல்லம்மா, என் பொண்டாட்டி வயசு மாதிரியே இருந்தது.
ஆ, உன் பொண்டாட்டிக்கிறாள, உன் பொண்டாட்டியா அவ பி சுசிலா குரலு.
ஆ ஆமா, என் பொண்டாட்டி பி சுசிலா, இந்த அம்மா ஜானகி.
நான் ஜானகி, நீ யாரு?
ஐயா மிசிங்கானி இளையராஜா. நான் வாசிக்க நீ பாடு, நான் வாசிக்க நீ பாடு.
அவர் ஏறி நீ வாசி போய்.
நான் இங்க ஒரு டவுட்டு, ஒரு வாரம் லீவ் சொன்னி, அது ஒரு வாரமா ஏழு நாளா?
என்ன என்ன டவுட்? ஆ ஏண்டா இந்த குழந்தை கூட தெரியுமாடா?
அது தெரியும், உனக்கு தெரியுமா?
தெரியாதாடா அங்க வந்து நின்னுக்கிற.
அப்ப சொல்லு.
டேய், ஒரு வாரம் நாள் ஒண்ணுதான், ஏழு நாட்கள் சொன்னாலும் ஒண்ணுதான்.
ஆ, அப்ப சம்பளம் யார் கொடுக்குறா?
லீவு தான் கொடுக்கணும், சம்பளம் ஏடா உனக்கு நான் தரணும்?
நான் லீவ் கேட்டேன்னா நான் வேலை செய்ய வாங்கி போறோம்.
ஒண்ணு வேணாம்.
ஆ
டேய், ஏதாவது சொல்லிட்டாங்களே, சம்பளம் உண்டு, சாப்பாடு உண்டு, போ.
ஆ, நல்ல புண்ணியம்.
என்னடா
சம்பளம் உண்டு, சாப்பாடு உண்டு, எல்லாத்தையும் கொடுக்குறேன். கொடுக்கறதா கொடுக்குறேன், நான் கூட்டி கொடு.
யார கூடு
யாரு சம்பளத்தான் கூட பேட்டா கூட்டி கொடுக்க சொல்லு.
கொண்டாத்தார திருப்பதி விட்டு
ஏய், ஓ ஓ ஓ.
ஓ ஓ எப்பா, அதை வந்து அவங்க ஜெயம்பாட ஹீரோயின் சதா. ஓ ஓ ஓ ரயில்வே ஸ்டேஷனிங் ஆன ரயிலிங் ஆன ரயில் ட்ராக்கிங் ஆனங்க.
திருப்பதியில் போறாங்க மாதிரி சொல்லு.
டேய், நான் தான் ஜெயபாட ஹீரோனி சதா, நீ யாரு?
ஓ, I am Jayam Ravi.
ஐயா.
ஆ.
அது.